மனிதன் எவ்வளவு புண்ணியங்களை செய்தாலும் கூட அவன் தன் பாவங்களுக்கு ஈடுகட்டிவிட முடியாது. அவனுடைய பாவத்திற்கு ஈடுகட்டக்கூடிய ஒரே ஒரு சக்தி இறைவனுடைய அன்புதான். இறைவன்தான் பாவத்திலிருந்து நம்மை உண்மையாக விடுவிக்க முடியும், மீட்க முடியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மீட்படைவதற்கு சிலுவை என்பது மிக முக்கியமானதாயிற்று. அதனால் புனிதர் பவுல், நான் பெருமை பாராட்டுவது என்றால் சிலுவையிலே தான் பெருமை பாராட்டுவேன் என்று கூறுவார். இந்த சிலுவையிலே தொங்கி கொடிய துன்பங்களை அவமானத்தை எல்லாம் அடைந்து இறந்து உயிர்த்தெழுந்ததனால்தான் நமக்கு மீட்பு கிடைத்தது என்பதனால் இந்த சிலுவையில்தான் நான் பெருமை பாராட்டுவேன் என்று புனிதர் பவுல் சொல்லுகிறார். நாம் எதிலே பெருமை பாராட்டுகிறோம்? பணத்திலே, எனக்கு கார் இருக்கிறது, பெரிய பங்களா வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறவர்கள், பெரும் பதவியிலே பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள், தன்னுடைய ஜாதியை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ அழிந்து போகிற விஷயங்களை பற்றி எல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து நம்மை மீட்கவில்லை என்று சொன்னால் இந்த பெருமைகள் எல்லாம் என்னத்திற்கு ஆகும்? ஒன்றுக்கும் உதவாது. ஆகவே நான் பெருமை பாராட்டுவதென்றால் இந்த சிலுவையிலே பெருமை பாராட்டுவேன். என்னுடைய பலவீனத்தில் தான் ஆண்டவருடைய வல்லமை சிறந்து ஓங்கும் என்று அதே பவுல் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய குறைபாடுகளை கண்டு மனம் கலங்க வேண்டியதில்லை, தளர்ந்து போக வேண்டியதில்லை. அவையெல்லாம் கடவுள் நம்மிடம் ஆற்றலோடு செயல்புரிவதற்கு மிக உதவியாக இருக்கும். நான் பல சமயங்களில் நினைத்து பார்ப்பது உண்டு. கைகள் இல்லை, கால்கள் இல்லை, ரெக்கை இல்லை, இப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் பாம்பு. ஆனால் அந்த பாம்பு என்றால் படையும் நடுங்கக்கூடிய அளவுக்கு வந்து விடுகிறது. எல்லா வகையிலும் பலவீனமாக இருக்கிற அந்த பாம்பு தான் எல்லாருக்கும் பயங்காட்டுகிற ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே நமது வலுவின்மையில் ஆண்டவருடைய வல்லமை சிறந்து ஓங்கும் என்ற நம்பிக்கை இருந்ததென்றால் வாழ்க்கையிலே தளர்ந்து போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். எத்தனையோ பேர் தற்கொலையெல்லாம் பண்ணிக் கொள்கிறார்கள் என்றால் இத்தகைய நம்பிக்கை இல்லாததினால்தான். ஆகவே நமக்கு இந்த சிலுவை நம்பிக்கை தருகிறது. அதற்காக ஆண்டவரிடம் நன்றியோடு இருப்போம்.